வணக்கம், நான் உங்கள் Dev Piran. இன்றைக்கி எனக்கு மைண்டில் ஓடிட்டுருக்கிற சமாச்சாரம் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு டாக்டர் வீட்டுக்கு போகும்போது நம்ம வெயிட் பண்ணிகிட்ருப்போம். அங்கே வந்து சில டாக்டர் வீட்டில் ரெகுலேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ரெகுலேட் பண்ணாத இதில் என் டேர்ன் வந்து நான் உள்ளே போகும்போது இருங்க அவசரம் அப்படின்னு ஒருத்தராவது நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. இது எனக்கு நிறைய தடவை அனுபவம் வந்திருக்கு இந்த மாதிரி. அது என்ன ஒருத்தரையாவது ஓவர்டேக் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு சங்கல்பம். இதை மாதிரி பீச் ஸ்டேஷனில் டிக்கெட் எடுக்க போகும்போது நம்மளை தாண்டி ஒரு கை உள்ளே போய் டிக்கெட் எடுக்கும். இதுவும் இந்த மாதிரி இந்த எல்லா இடத்துலையுமே அந்த க்யூன்றது நம்ம ஆளுங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு ஒழுங்குமுறைன்றது சுத்தமாக பிடிக்காது. இதனால் பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிற மாதிரி வருது. இப்போ நம்ம கும்பமேளா எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ புனிதமான ஒரு ஃபங்க்ஷன். அங்கே வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கலாம்ல. எல்லாமே அரசாங்கம் நமக்கு செய்யணும் அப்படின்றத விட ஒரு தனி மனித ஒழுங்கு அப்படின்றது நம்ம மைண்டில் இருந்தால் நம்ம வந்து கொஞ்சம் எல்லாம் ஒரு ரெகுலேட்டடாக ஒரு க்யூவாக போனால் எந்த பிரச்சனையும் வராது. முண்டி அடித்தா நெரிசல் வரும். நெரிசல் வந்தால் அது முப்பது பேர் இறந்துருக்காங்க அந்த கும்பமேளாவில், அந்த மாதிரி நடக்கும். ஸோ இந்த மாதிரி பல சம்பவங்கள். இந்த க்யூ ஒழுங்குமுறை இல்லாததுனால பஸ்ஸில் வயசானவங்க வந்து முண்டி அடித்து ஏற முடியாது. க்யூ ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தா இப்போ ஒரு காலனி ஒரு பஸ் வந்து பிக்கப் பண்ண வருது, எல்லோரும் லைனில் இருந்தால் அப்படியே ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ் மாதிரி உள்ளே போவாங்க. லேட்டாக வர இளைஞர்கள் இவங்களை தள்ளி விட்டுட்டு முண்டி அடித்து உள்ளே ஏறினா அந்த வயசானவரால் ஏறவே முடியாது. இதனால் நம்ம வந்து ஒரு ஒழுங்குமுறையை நம்ம கடைப்பிடிக்கணும். இப்போ நான் சந்தோஷா ஐலாண்டுன்னு சிங்கப்பூரில் போ போயிருக்கும்போது அங்கே போயிருந்தேன். அங்கே வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை திருப்பதி மாதிரி ஒரு பஸ் வந்து எல்லாத்தையும் அங்கே உள்ளவங்களை அங்கே அந்த ஐலாண்ட்லேருந்து வெளியில் வரணுன்னா அந்த பஸ் மூலம் தான் வரணும். நம்ம சான்ஸ் போயிட்டால் அடுத்த ஆஃப் அன் ஹவருக்கு வண்டி இருக்காது. அப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவங்க வந்து ஒரு கும்பலாக அப்படி வரும்போது டக்குன்னு லைனாக ஆர்கனைஸ் ஆகுறாங்க. நீங்கள் இருங்க, நீங்கள் முன்னாடி இருங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த லைனில் போகிறதுனால எல்லாம் வேகமாக கிளியர் ஆயிடுவாங்க. இன்னும் கேட்டால் இந்த யூஎஸில் வந்து ட்வின் டவர் வந்து தாக்குதலுக்கு உள்ளாச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து உள்ளேருந்து வெளியில் ஓடி வரும்போது கூட அவங்க லைனில் ஓடி வந்தாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து முண்டி அடித்து ஓடுறதுன்ற கான்செப்டே தெரியல. ரத்தத்துலேயே அவங்களுக்கு வந்து அந்த ஒழுங்கு ஊறி இருக்குது. வேக வேகமாக லைனாக வெளியில் வந்ததில் நிறைய பேர் வெளியே வர முடிஞ்சுது. முண்டி அடிச்சிருந்தால் அத்தனை பேரும் உள்ளே க்ளோஸ். ஏன் நம்மளும் இந்த மாதிரி அந்த ஒரு ஒழுங்குமுறையை அரசாங்கம் வந்து நம்மளை தடி அடித்து லைனில் நிற்க வைக்கணும் அப்படின்னு நினைக்காம நம்ம ஏன் இந்த ஒழுங்குமுறையை ஃபாலோ பண்ணக்கூடாது? அப்படி ஃபாலோ பண்ணோன்னா எவ்வளோ சீராக எல்லாம் போகும், நம்ம ஒரு கல்ச்சர்டாக இருக்கும். எப்போ நம்ம இதை பற்றி பின்பற்ற போகிறோம், நினைக்க போகிறோம். என்னுடைய வேண்டுகோள் அதுதான். நம்ம வந்து ஒரு எங்கே போகணுன்னாலும் ஒரு ஒழுங்குமுறையை வச்சுப்போம். ஒரு லைன் மாதிரி ஃபார்ம் பண்ணுவோம். முன்னாடி இருக்க வந்தவங்களுக்கு சான்ஸ் கொடுப்போம். நம்ம முண்டி அடிக்கணும்னு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் பின்பற்றினா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் வந்து ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். Thank you.